நமஸ்காரம். இப்படி செய் என்று சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறது, இப்படி செய்யாதே என்று சொல்லி இருக்கிறது, இதை செய்தால் குற்றம் என்று கூறப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் ஒவ்வொருத்தர் சொல்லும்போது அது எந்த சாஸ்திரத்தில்னு சேர்த்து சொல்ல வேண்டும். மக்கள் கேட்கிறார்கள் என்பதற்காக எந்த பழமையான நூலில் இது இருக்கிறது, அது எங்கு இருக்கிறது, அந்த ஸ்லோகமோ பாட்டோ என்ன என்பதை சொல்லாமல் நம்முடைய ஒரு கருத்தை சாஸ்திரம் சொன்னதாக சொல்லிவிடக்கூடாது. முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு பின்னோர்ந்து தாமதனை பேசாதே, இது சுத்த வர உபதேச வரவார்த்ததென்பர் மூர்க்கராவார் என்று ஒரு பாசுரம் உபதேச ரத்னமாலையில் சுவாமி மணவாள மாமுனிகள் கூறுகிறார். முன்னோர்கள் எங்கு மொழிந்திருக்கிறார்கள் அதைத்தான் நாம் கற்க வேண்டும், அதை எடுத்து சொல்ல வேண்டும், அதைத்தான் நாம் திரும்ப சொல்ல வேண்டும். தன்னெஞ்சில் தோத்தினதே சொல்லி, நம்ம நெஞ்சத்தில் ஒன்று தோற்றுமானால் அதை சொல்லிவிட்டு இதுதான் முன்னோர்களுடைய சுத்தமான உபதேசம், இதுதான் அவர்கள் சொன்னது என்று முடித்து விடாதே. அப்படி செய்தால் அவர் மூர்க்கர். முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு பின்னோர்ந்து தாமதனை பேசாதே, தன்னெஞ்சில் தோத்தினதே சொல்லி இது சுத்த உபதேச வரவார்த்ததென்பர். ஏன் அது என்ன நம்ம கருத்துன்னு சொல்லக்கூடாதா? சொல்லலாம். ஆனால் அப்படி அது என் கருத்து என்று சொல்லிவிட்டு போய்விட வேண்டும். என் கருத்தை சாஸ்திரம் சொல்லித்து, வேதம் சொல்லித்து, கீதை சொல்லித்து என்று சொல்ல முற்பட்டால் அப்ப அதனுடைய மேற்கோளை சொல்லியே ஆக வேண்டும். இன்ன அத்தியாயத்தில், இன்ன காண்டத்தில், இன்ன சர்க்கத்தில், இன்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தையும் சொல்ல வேண்டும். அந்த தமிழ் பாட்டாக இருந்தால் அதையும் சொல்ல வேண்டும். இல்லை அந்த பாட்டு தெரியாது, அதன் பொருள் மட்டும் எனக்கு தெரியும், அதனால் நான் பாட்டை குறிப்பிடவில்லைன்னு சொல்லக்கூடாது. பாட்டு மனப்பாடமாக தெரியாமல் போகட்டும், ஆனால் இன்ன பாட்டில் இருக்கிறது என்று புத்தகத்தை பார்த்து சொல்லலாமே.
அப்படி சொல்லாவிட்டால் யாருமே இது சாஸ்திரம் சொல்லித்துன்னு என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்லிவிட்டு போகட்டுமே என்றால் யாரோ அவரவர் எண்ணத்தை சொன்னதையெல்லாம் நாம் கேட்டு நேரத்தை வீணாக்கி கடைபிடிக்க முயற்சிக்கவும் மாட்டோம். நான் நேரே சாஸ்திரங்களை கற்கவில்லை, ஒருத்தர் கற்றிருப்பதாக சொல்லுகிறார். அவர் ஒரு கருத்து சொல்லும்போது கேட்கிறேன். ஆனால் ஒன்று அதை அவருடைய கருத்துன்னு சொல்லிவிட்டு போகட்டும், அல்லது இதுதான் கீதையில் இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த மேற்கோளோடு சேர்த்து சொல்லட்டும். இது இல்லாத போது நாம் கேட்டுத்தான் தெரிந்து கொண்டாக வேண்டும். கேட்டால் என்ன நினைத்துக் கொள்வார்களோ என்றெல்லாம் நினைக்கவே வேண்டாம். நாம் ஒன்றும் தப்பாக கேட்கவில்லையே. இன்ன உணவுப் பொருளை சாப்பிடலாம்னு ஒருத்தர் சொல்லுகிறார், சாப்பிடக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்லுகிறார். இன்னபடிக்கு பக்தி செய்ய வேண்டும் ஒருத்தர் சொல்லுகிறார், இது பக்தி ஆகாதுன்னு இன்னொருத்தர் சொல்லுகிறார். எப்படி வேணுமானாலும் சொல்லட்டும், கருத்துரிமை உள்ளது. ஒன்று அது என் கருத்துன்னு சொல்ல வேண்டும். என் கருத்துன்னு சொல்லிவிட்டாலே அநேகமாக நாம் கேட்க மாட்டோம். என்னால் அப்புறம் எத்தனை கோடி மக்கள் என் கருத்துன்னு சொல்ல ஆரம்பிப்பார்கள். எல்லாவற்றையுமா கடைபிடிக்க முடியும்? அதனால் பழைய நூல்கள், ரிஷிகள், ஆச்சாரியர்கள் அவர்களுடைய கருத்தை தான் திரும்பி சொல்லியாக வேண்டும். இதில் மற்றொரு கோணம் உள்ளது. யார் ஒருத்தர் பேசுகிறாரோ அவரே மூத்த ஆச்சாரியனாக இருந்திருந்தால், ராமானுஜர் சில உபதேசங்களை செய்கிறார். அவரிடத்தில் போய் இப்படி உபதேசிக்கிறீரே, இது எந்த நூலில் இருக்கிறது என்று கேட்டிருப்போமா? மாட்டோமே. ஏனெனில் ஒரு நூலில் இல்லாததை அவர் சொல்லவே மாட்டார். கிரெடிபிலிட்டி. அவர் வாக்கில், அவர் திருவாக்கில் ஒன்று வருகிறது என்றால் அது ஒரு பழமையான நூலில் நிச்சயம் இருக்கும். இருந்தால் தான் அவர் சொல்லுவார். அந்த நம்பிக்கை ஒருத்தரிடத்தில் வர வேண்டும். அது அவ்வளவு சுலபம் அல்ல. இந்த நாளில் இருக்கும் யாரிடத்திலும் அப்படியெல்லாம் நம்பிக்கை வராது. நம் முன்னோர் முன்னோரிடத்தில் வரும். இன்று நிறைய பொய்த்தகவல்கள் பரவிக்கொண்டே வரக்கூடிய நாள். ஆன்மீகத்திலும் அதற்கொன்றும் குறவே இல்லை.
ஆனால் எதை காது கொடுத்து எதை உள்ளத்தில் போட்டுக் கொள்கிறோம் என்று ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். சரி, அப்படி ராமானுஜரிடத்தில் போய் கேட்போமா? மாட்டோம். ஏனெனில் அவர் அதை மீறி சொல்ல மாட்டார் எனக்கு தெரியும். அப்படியே இருந்தாலும் வேறெங்கும் இல்லை, ராமானுஜர் சொன்னதுதான் இது என்றாலும் அவர் சொன்னதே பிரமாணம், அதற்கு மேல் ஒன்று தேடவே வேண்டாம், அந்த உறுதி இருக்கலாம். மற்றபடிக்கு யார் எது பேசினாலும் எங்கேன்னு கேட்டால் ஓ இன்ன ஆச்சாரியன் சொன்னதுன்னு அவர்கள் சொல்லலாம். அவரை போய் கேட்டால் இன்ன ஆழ்வார் சொன்னதுன்னு சொல்லலாம். அவரை கேட்டால் இன்ன ரிஷி சொன்னதுன்னு சொல்லலாம். அவரை கேட்டால் வேதத்தில் இப்படி இருக்கிறதுன்னு சொல்லுவார். வேதத்திடத்தில் போய் நீ எதன் அடிப்படையில் சொன்னாய் கேட்கவே வேண்டாம். வேதம் சொன்னதுதான் பிரமாணம், கீதை சொன்னதுதான் பிரமாணம். பகவான் கண்ணனே வாய் திறந்து கீதையை ஓதினார். நீர் எதன் அடிப்படையில் இப்படி சொன்னீர்னு அவரிடத்துல கேட்க முடியும்? அவர்தான் முதலாளி, அனைத்தையும் தாங்குபவர், படைப்பவர். என்ன சொல்கிறாரோ அதுதான் உண்மை, அல்டிமேட். அதனால் அப்படிப்பட்ட வார்த்தைகளை மட்டும்தான் தானே பிரமாணம். இதற்கு மற்றொரு சார்பு நூல் தேவையில்லை. இது மற்றொன்றை சார்ந்து இருக்காது, அது அதுவே தன் காலில் நிற்கும். அதை போல் இருக்கும் இடத்தில் மட்டும்தான் மேற்கோள் தேவையில்லை. பாக்கி யார் என்ன பேசினாலும் இன்னிடத்தில் சொல்லி இருக்கிறது நான் கூறுகிறேன் என்று சொன்னால் மட்டும் காது கொடுத்து கேட்கவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.